சிறுகதை மரியாதை. என் மனைவியின் சித்தி பையன் வீட்டுக்குச் சென்று கொண்டிருந்தோம் ஸ்கூட்டரில். வழியில் பெட்ரோல் பங்கில் ஸ்கூட்டரை நிறுத்தினேன். ரிசர்வ் விழுந்துவிட்டது. வணக்கம் சார், வணக்கம் அம்மா என்று சலாம் அடித்தபடி வந்தான் ஓர் இளைஞர். அட நீ எங்கப்பா இங்கே என்றேன் வியப்புடன். எங்கள் தெருவிலே குடியிருக்கிறான். ஒருமுறை திடீர் பஸ் ஸ்ட்ரைக் நடந்தபோது அவனை என் ஸ்கூட்டரில் ஏற்றிக்கொண்டு வீட்டில் விட்டிருக்கிறேன். அந்த நன்றி எப்பொழுதும் அவன் கண்களில். இப்போதெல்லாம் மிகவும் பவ்யமாய் நடந்து கொள்கிறான். வரோம் தம்பி என்றபடி ஸ்கூட்டரை கிளப்பினேன். அம்மா படுற கஷ்டம் உணர்ந்து பையனும் கிடைச்ச வேலையில் இருக்கான். நல்ல பையன் என்று பானு அவனுக்கு நன்னடத்தை சான்றிதழ் கொடுத்தாள் போகும்போது. அவன் அப்பா 4 வருடம் முன்பு இறந்து போனதால் சிரமப்படுகிறாராம் குடும்பம். பானு அளித்த உபரி தகவல் இது. பானுவின் சித்தி பையன் வீட்டின் முன் ஸ்கூட்டரை நிறுத்தினோம். அவர்கள் மகளுக்கு இன்று பிறந்த நாள். கட்டாயம் வரவேண்டும் என்று வற்புறுத்தி அழைத்ததால் வந்திருக்கிறோம். இத்தனைக்கும் 20வது பிறந்த நாள். வாங்க வாங்க என்று அகமும் முகமும் மலர வரவேற்றன. நான் அதிகம் இங்கு வந்ததில்லை. இரண்டு குடும்பங்களுக்கும் நடுவே தொடர்பு கூட கொஞ்சம் கொஞ்சம்தான். உட்காருங்க என்று மரியாதையுடன் சோபாவை சுட்டிக்காட்டினார் ரகு, சித்தியின் பையன். குழந்தைகளை கூட்டிட்டு வரலையா பானு என்று உரிமையுடன் அதட்டினார். இருவருக்கும் வயது வித்தியாசம் அதிகம். ராகவி எங்கே? பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்றபடி பக்கத்து அறைக்குள் நுழைந்து மறைந்தாள் பானு. குரல் மட்டும் சலசலத்து கொண்டிருந்தது. ரசனா ஜூஸ் ஜில்லென வந்தது. தொண்டைக்கு இதமாயிருந்தது. அதுவரை ஓடிக்கொண்டிருந்த தொலைக்காட்சி பெட்டியை ரகு அணைத்தார். டிவியை விட நீ முக்கியம் என்று குறிப்பால் உணர்த்தியது பெருமையாயிருந்தது. சொல்லுங்க என்று எனது எதிரே சேரில் அமர்ந்தார் ரகு. ராகவி அறையிலிருந்து வெளிப்பட்டாள். அங்கிள் இந்தாங்க ஸ்வீட் என்று தட்டை நீட்டினாள். மைசூர் பாக் அழகாக சதுரம் சதுரமாய் வெட்டப்பட்டிருந்தது. என் பர்த்டே ட்ரெஸ் நல்லாயிருக்கா என்றாள் கண்கள் விரிய. நீல கலர் டாப்ஸ் சுடிதார் உடை அவளுக்கு பொருத்தமாயிருந்தது. அதைவிட எனது அபிப்பிராயம் மிகவும் அவசியம் என்பது போன்ற குரலில் அவள் பேசியது பிடித்திருந்தது. அமக்கலமாயிருக்கு என்று நான் சொன்னதும் குதித்துக்கொண்டு உள்ளே ஓடினாள்.
நீங்க சொன்னதும் எவ்வளவு பூரிப்பு பாருங்க என்றார் ரகு. என் முகத்தில் பெருமையாய் விரிந்தது மலர்ச்சி. இங்கு நான் மட்டுமே முக்கியம் என்பதாய் இருந்தன அவர்களின் பேச்சு. எவ்வளவு நல்ல மனிதர்கள். இத்தனை நாள் பழகாமல் இருந்துவிட்டோமோ என்று வருத்தப்பட்டேன். ஒரே ஊரிலிருந்தும் நாம நெருங்கி பழகாமல் போனது வருத்தமாய் இருந்தது என்று ரகு சொன்னதும் வியந்து போனேன். ஒத்த எண்ண ஓட்டம். ரகுவுக்கு அவன் சொந்த தங்கையை விட நான் என்றால் தனி பிரியம் என்றாள் பானு ஸ்கூட்டரில் திரும்பும்போது. எப்ப ராகவியை கூட்டிக்கிட்டு போகப் போறீங்க உங்க நண்பர் வீட்டுக்கு? இன்னிக்கு புதன்கிழமையா? வெள்ளிக்கிழமை போகலாம்னு இருக்கேன் என்று பதிலளித்தேன். எனது நண்பன் மோகன் 3 மாதம் முன்புதான் இந்த ஊருக்கு வேலை மாற்றம் பெற்று வந்திருக்கிறான். நிர்மல் பயர்ஸ் ஆலையின் பர்சனல் மேனேஜர். தென்னிந்தியா முழுவதும் கிளைகள் உள்ளன பெரிய நிறுவனம். நாங்கள் இருவரும் பள்ளி முதல் கல்லூரி வரை ஒன்றாக படித்து தேறியவர்கள். அதைவிட அவனது ஏழ்மையின் காரணமாய் அவனது ஸ்கூல் ஃபீஸ், தேர்வுக் கட்டணம் எல்லாவற்றையும் என் அப்பாவே கட்டியிருக்கிறார். அதனால் ஓரளவு நன்றிக்கடன் பட்டவனும் கூட. இந்த ஊருக்கு வந்ததும் நேரே என் வீடு தேடி வந்து சொல்லிவிட்டு போகுமளவு இன்னும் நன்றி மறக்காத நண்பன். அவன் மூலம் ராகவிக்கு வேலை ஏற்பாடு செய்ய வேண்டும். எப்படியோ செய்தி கேள்விப்பட்டு ரகு அவர்கள் வீட்டு படியேறி உறவை புதுப்பித்துக் கொண்டார். நானும் உதவுவதாய் சொல்லிவிட்டேன். பானுவின் வற்புறுத்தலை மீற முடியாமல். வெள்ளிக்கிழமை காலை ராகவி எங்கள் வீட்டுக்கு வர ராவுகாலம் முடிந்த பிறகு அவளை அழைத்துக் கொண்டு கிளம்பினேன். நிர்மல் பயர்ஸ் ஆபீஸ் எங்களை வரவேற்றது. ரிசப்ஷனில் காத்திருந்தோம். விவரம் ஹெட் சொல்லி காத்திருந்தோம். ஆபீஸிலிருந்து எம். டி. வந்திருப்பதாகவும் மோகன் அவருடன் மீட்டிங்கில் இருப்பதாகவும் இன்று யாரையும் பார்க்க முடியாது என்று சொல்லிவிட்டதாகவும் ரிசப்ஷனிஸ்ட் சொன்னாள். என் பெயரைச் சொன்னீங்களா என்றேன் ராகவியின் ஏமாற்றமடைந்த முகத்தை கவனித்தபடி. ஓ எஸ், நோ விசிட்டர்னு சொல்லிட்டார். ஏமாற்றத்துடன் திரும்பினோம்.
அடுத்த நாள் மாலை என் அலுவலகம் முடிந்து நேரே மோகன் வீடு தேடிச் சென்றேன் ராகவியிடம். அங்கும் பார்க்க முடியவில்லை. அந்த வாரம் முழுவதும் முயற்சித்தேன். MD வருகை, ஃபாரின் டெலிகேட்ஸ் விசிட், மினிஸ்டர் வருகை, லேபர் பிரச்சனை, ஏதேதோ காரணங்கள். மோகன் வேண்டுமென்றே என்னை தவிர்க்கிறானோ? எனக்குள் கூட சந்தேகம் முளைத்துவிட்டது. போக போக ராகவனின் உற்சாகம் கூட வணிந்துவிட்டது. 10 நாள் கழித்து நான் மட்டும் தனியாக ஆபீஸ் முடிந்ததும் ரகு வீடு தேடி சென்றேன். வாங்க என்று வரவேற்ற ரகுவின் குரலில் உணர்ச்சி இல்லை. அவர் சொல்லாமலே சோபாவில் அமர்ந்தேன். டிவி ஓடிக்கொண்டிருந்தது. ஏதோ டிராமா. வீடே டிவி என்பால் ஈர்க்கப்பட்டிருப்பதை உணர்ந்தேன். ரகு, அவர் மனைவி ராகவி, அவள் தம்பி அனைவரும் நாடகத்தின் அறுவை ஜோக் ஒன்றுக்கு சிரித்து கொண்டிருந்தனர். ஒருவர் கூட என்னிடம் பேச முயலாதது சங்கடமாயிருந்தது. அப்ப நான் வரேன் என்று கிளம்பினேன். காபி சாப்பிட்டுட்டு போகலாமே என்ற ரகுவின் குரலில் பழைய விருந்தோம்பல் இல்லை. இயந்திரத்தனமான குரல். அப்பப்பா, மனிதர்கள்தான் எப்படி மாற்றிக்கொள்கிறார்கள். தம் இயல்பை எப்படியெல்லாம் வெளிப்படுத்துகிறார்கள் தங்கள் மனதை குரல் மூலம். காப்பியை மறுத்துவிட்டு கிளம்பினேன். சம்பிரதாயமாக வாசல் வரை வந்தவர் நான் ஸ்கூட்டரை கிளப்புவதற்கு முன்பே வாசலை தாழிட்டு விட்டார். வழியில் பெட்ரோல் பங்க். சட்டை பையை பார்த்தேன். பெட்ரோலுக்கு பணம் இருந்தது. வாங்க சார் என்றான் எங்கள் தெரு இளைஞன் பவ்யமாய். எத்தனை லிட்டர் சார்? பணத்தை கொடுத்தேன். அவன் பில் போட ஓடினான். என்னை காக்க வைக்க மனமில்லாமல். மோகன் இன்று என் ஆபீஸுக்கு போன் செய்தான். எதிர்பாராத வேலை பளுவில் ஒரு வாரமாய் நான் அலைந்தும் சந்திக்க இயலாமல் போய்விட்டதற்கு மன்னிப்பு கேட்டான். வார்த்தைக்கு 100 மன்னிப்பு சொன்னான். பெரிய பதவியில் இருப்பதால் இது மாதிரியான சங்கடமான நிலை என்று விளக்கினான்.
என்ன விஷயம் என்று கேட்டான். எனக்கு தெரிந்தவருக்கு வேலை வேண்டும் என்றேன். நாளை காலை அலுவலகத்துக்கு வந்து பார்க்கும்படி சொன்னான். வேலைக்கு சேர்க்க விரும்பும் ஆளையும் கூட்டிட்டு வர சொன்னான். நிச்சயம் வேலை கிடைக்கும், ஏற்பாடு செய்கிறேன் என்று உறுதியளித்தான். அதைச் சொல்லத்தான் ரகுவின் வீடு தேடிச் சென்றேன். பெச், அவர்களுக்கு கொடுப்பினை இல்லை. பெட்ரோல் பங்க் இளைஞன் பணிவாய் மீதி சில்லறையை நீட்டினான். தம்பி, நீ என்ன படிச்சிருக்க? BA economics sir என்றவனை ஆச்சரியத்தோடு பார்த்தேன். படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கலேன்னு வீட்டில் பாரமா இருக்கிறதை விட ஏதோ ஒரு வேலை கிடைச்சா போதுங்கிறது என் வீட்டு நிலைமை சார் என்றான். என் பார்வையை படித்தவனாய். உழைப்புக்கு அஞ்சாத இளைஞன். வீட்டுச் சுமையை தாங்க தயாராய் உழைக்கும் இளைஞன். என்றோ ஸ்கூட்டரில் ஏறிச் சென்ற உதவிக்கு இன்னும் மரியாதை கொடுக்கும் இளைஞன். தம்பி, நாளை காலையிலேயே என்னோடு நீ வர முடியுமா? ஒருத்தரை பார்க்க.